பார்வதி தேவியை வழிபட்டுக்கிட்டே இருக்கணும். வழிபட வழிபட வந்து கடகராசிக்காரர்களுக்கு முன்னேற்றம் வரும். அஞ்சுக்குரிய செவ்வாய் ஏழாம் இடத்துல இருக்கு, அதுவும் சுக்கிரனோட உட்கார்ந்து அப்படின்னு நிச்சயமாக காதல் வெற்றி பெறும். உங்க வீட்டில் உங்கள் திருமணத்துக்கு பச்சை கொடி காட்டிடுவாங்க. இந்த கடகராசிக்காரர்களுக்குன்னு வாழ்க்கையில் உயரணும்னா அதற்கு அதிர்ஷ்டமான மந்திரம் இருக்கு. மிகப்பெரிய அளவுக்கு எனக்கு பொருளாதாரம் உயரணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய கடகராசிக்காரர்கள் உலகெங்கும் வாழும் retro aanmeegam நேயர்களுக்கு உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் இனிய தை மாத நல்வாழ்த்துக்கள். நேயர்கள் அனைவருக்கும் இனிய தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகை நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். 16ஆம் தேதி பிரதோஷம், 15ஆம் தேதி பொங்கல் பண்டிகை, ஜனவரி 15 தை 1 பொங்கல் பண்டிகை, 16ஆம் தேதி பிரதோஷம், அன்றுதான் மாட்டுப் பொங்கல். அதே போல இந்த மாதத்தில் மிக முக்கியமான நாள் 18ஆம் தேதி சர்வ தை அமாவாசை, மிக முக்கியமான நாள். இந்த அமாவாசை தர்ப்பணத்தை கடைப்பிடிக்கணும். நான் இந்த நிகழ்ச்சியை சொல்லும் போதே உள்ள உங்களுக்கு இந்த மாதம் நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன, பணவரவிற்கான மந்திரம் என்ன அப்படின்னு உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். அந்த மந்திரத்தை நீங்கள் சொன்னீர்களானால் பணவரவும் நன்றாக இருக்கும், குடும்பம் மிக நன்றாக இருக்கும். இந்த தை மாதம் ரொம்ப அற்புதமாக எங்களுக்கு அமைஞ்சிச்சு சார் அப்படின்னு நீங்கள் சொல்லிடுவீங்க, அவ்வளவு நல்லா இருக்கும். அதற்குரிய மந்திரத்தையும் நான் சொல்ல போகிறேன். ஸோ தை அமாவாசை 18ஆம் தேதி வருகிறது. அன்னைக்கு பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும். நிறைய அன்பர்கள் கேட்குறீங்க, சார் நாங்கள் திதியெல்லாம் கொடுக்குறோமே அப்படின்னு கேட்குறீங்க. அது பத்தாது. ஒவ்வொரு அமாவாசைக்கும் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது என்பது மிக மிக அவசியம். எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுக்கணும். அதே மாதிரி 25ஆம் தேதி ரத சப்தமி, மறுநாளைக்கு பீஷ்மாஷ்டமி வந்துடும், பீஷ்மர் முக்தி அடைந்த நாள். இதெல்லாம் ரொம்ப விசேஷமான விஷயங்கள் இந்த மாதம் வருது. பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி தைப்பூசம். இந்த தை மாதத்தில் வரக்கூடிய மிக முக்கியமான விசேஷம், முருகனுக்கு விசேஷமான நாளுங்க. தைப்பூசங்கிறது முருகனுக்கு ரொம்ப விசேஷமான நாள். பௌர்ணமி விரதம் அன்னைக்கு முருகப்பெருமானை வழிபடுவது நல்ல பலன்களை தரும். அதே போல் 5ஆம் தேதி வந்து சங்கடகர சதுர்த்தி. இந்த விநாயகரை வழிபட்டால் வாழ்க்கையில் என்ன லாபம் அப்படின்னா, இந்த சங்கடகர சதுர்த்திங்கிறது விநாயகரை வழிபட வேண்டிய நாள். விநாயகரை வழிபட்டால் என்ன லாபம் நமக்குன்னு கேட்டால், வாழ்க்கையில் என்ன தடைகள் இருந்தாலும் சரி, ஒரு வேலைக்கு ட்ரை பண்ணுறோம், இல்லை ஒரு கல்யாணத்துக்கு ட்ரை பண்ணுறோம், இப்படி என்ன வகையான தடைகள் இருந்தாலும் அந்த தடைகள் விலக வேண்டுமானால் விநாயக பெருமானை வழிபடணும். ஸோ நிறைய நல்ல விஷயங்களை உங்களுடைய ராசி பலனில் தை மாத பலன்களில் உங்களுக்கு நான் வழங்க போகிறேன். கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் தை மாதம் வந்து ஒரு சிறந்த மாதமாக உங்களுக்கு அமையப்போகுது. கடகராசிக்காரங்களுக்கு எப்பவும் என்ன தூய மனசு, கடவுள் கொடுத்த கிஃப்ட் என்ன கடகராசிக்கு அப்படின்னா தூய மனசு.
எதனால தூய மனசு? தண்ணீர். கடகராசி என்பது தண்ணீர் ராசி. நீ நதி போல ஓடிக்கொண்டிருன்னு சொன்னாங்க பாருங்க, அப்படி வாழ்க்கையில் ஓடிக்கிட்டே இருக்கும். எந்த வெற்றிக்கும் தோல்விக்கும் கவலைப்படாம நதி போல ஓடிக்கொண்டிருன்னு சொல்றாங்க பாருங்க. கடகராசி அப்படித்தான் இருக்கணும். கடகராசிக்காரர்களுக்கு ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திர பகவான், அந்த சந்திர பகவான்ங்கிறது தான் அதனுடைய அம்சம்தான் பார்வதி தேவி. பார்வதி தேவியை வழிபட்டுக்கிட்டே இருக்கணும். வழிபட வழிபட வந்து கடகராசிக்காரர்களுக்கு முன்னேற்றம் இருக்கும். இப்போ என்ன தை மாதத்துல என்ன சிறப்புன்னா, 7ஆம் இடத்துல செவ்வாய், சுக்கிரன், சூரியன், புதன் 4 கிரகங்கள். பொதுவாக வந்து ஒரு பெண்ணுக்கு திருமணம் ஆகணும், வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னா செவ்வாய் நல்லா இருக்கணும் ஜாதகத்தில். இப்போ செவ்வாய் சுக்கிரன் அப்படின்னு சேர்க்கை வந்து ஒரு பெரிய யோகம். இது என்ன யோகம்னா நல்ல வசதியான வரன் அமைவார் அப்படின்னு ஒரு அர்த்தம். ரெண்டு பேருக்கு இடையில ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் வரும். ரொம்ப நல்லா வாழணும் அப்படின்னு நினைப்பீங்க, நல்ல வாழ்க்கை வசதிகள் பெருகும். அப்படியெல்லாம் ஒரு திருமண விஷயத்தை இந்த தை மாதம் கொண்டு வந்து கொடுக்கும். இவ்வளவுக்கும் குரு பலன் உங்களுக்கு அவ்வளவு இல்லை. குரு பலன் எல்லாம் உங்களுக்கு இப்போ இல்லை. 12ஆம் இடத்துல தான் குரு பகவான் இருக்கார். இருந்தாலும் உங்களுடைய சுய ஜாதகத்தில் குருபலன் நன்றாக இருக்குமானால், குருவுடைய அனுக்கிரகம் இருக்குமானால், இப்போ கடகராசிக்காரங்க கல்யாணத்தை பண்ணலாம். 7ல் இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் சுக்கிரனுடைய இணைவு ஒரு வளமான வாழ்க்கையை உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்க போகுது. அதுலேயும் கடகராசிக்காரங்க என்ன கேட்குறாங்க, சார் நான் ஒருத்தரை லவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், இந்த காதல் வந்து வெற்றி அடைவான்னு கேட்குறாங்க. 5க்குரிய செவ்வாய் 7ஆம் இடத்துல இருக்கு, அதுவும் சுக்கிரனோட உட்கார்ந்துருக்கு. அப்படின்னா நிச்சயமாக காதல் வெற்றி பெறும். உங்க வீட்டில் உங்கள் திருமணத்துக்கு பச்சை கொடி காட்டிடுவாங்க, உங்க பேரண்ட்ஸுடைய சம்மதம் கிடைக்கும், அதோடைய கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகும். அந்த மாதிரியான யோகம் கடகராசிக்காரங்களுக்கு இப்போ இருக்கு. அதே மாதிரி பாருங்க, 7ல் இருக்கக்கூடிய புதன், இந்த படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் இவங்களுக்கு வந்து என்ன தோணும், நம்ம வந்து உள்ளூரில் படிச்சுட்டு இருக்கோம், ஒரு இன்ஸ்டிடியூஷனில் படிக்கிறோம், அடுத்த ஸ்டேட்டில் படித்தா வாய்ப்பு கிடைச்சா நல்லா இருக்குமே, அடுத்த நாட்டில் ஒரு வாய்ப்பு கிடைச்சா நல்லா இருக்குமே, நம்ம பெரிய அளவுக்கு யோகமாக வாழ முடியுமே, நம்ம நினைக்கிற அந்த கோர்ஸ் மட்டும் கிடைச்சிருச்சுன்னா நான் பெருசாக டெவலப் ஆக முடியுமே, நான் எப்படி வாழணும்னு நினைக்கிறேன், எனக்கு அந்த அளவுக்கு எனக்கு ஒரு முன்னேற்றம் கிடைக்குமா அப்படின்னு நினைக்கக்கூடிய கடகராசி மாணவர்களுக்கு இந்த மாதம் நீங்கள் ஒரு புது கோர்ஸுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். அது நீங்கள் ஆன்லைன் கோர்ஸுக்கு அப்ளை பண்ணாலும் சரி, இன்னும் நீங்கள் ஒரு பெரிய ஸ்டேஜில் இருக்க வேண்டியவங்க ஒரு சாதாரண ஸ்டேஜில் நீங்கள் இருந்துக்கிட்டு இருக்கீங்க வச்சுக்கோங்களேன். அப்போது மாணவர்களாகிய நீங்களோ இல்லை இளைஞர்களாகிய நீங்களோ முன்னேறணும் அப்படின்னு சொன்னால் இந்த மாதம் ஒரு புது கோர்ஸுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். அது ஆன்லைன் கோர்ஸாக கூட இருக்கலாம். அதை படிப்பதன் மூலமாக ஒரு பெரிய வாழ்க்கை, ஒரு வசதியான வாழ்க்கை, நல்ல வேலை வாய்ப்பு உங்களுக்கு டெஃபினட்டாக அமைஞ்சே தீரும். அதற்கு இந்த தை மாசத்தை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இரண்டாவது, முதல் விஷயம் கல்யாண விஷயம் கூடி வருதுன்னு தெரிஞ்சிருச்சு. இரண்டாவது பெரிய யோகம் கல்வி நமக்கு மிக சாதகமாக அமையும். நான் சொன்ன முறையை கடைபிடிச்சா போதும். இந்த கடகராசிக்காரர்களுக்குன்னு வாழ்க்கையில் உயரணும்னா அதற்கு அதிர்ஷ்டமான மந்திரம் இருக்கு. அந்த அதிர்ஷ்ட மந்திரத்தை பயன்படுத்தணும். கடகராசிக்காரர்கள் எப்பவுமே என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வீட்டை வந்து ரொம்ப சுத்தமாக வச்சுக்கணும். தினந்தோறும் வீட்டை வந்து நல்லா வீட்டை பெருக்கி வீட்டை துடைத்து நீரினால் கழுவி வீட்டை சுத்தமாக வச்சுக்கிறது ஒரு நல்ல பழக்கம். இரண்டாவது மிக முக்கியமாக ஒரு மந்திரம். இந்த மந்திரம் எப்படின்னா, ஓம் லலிதாம்பிகையே நமகா அப்படிங்கிற மந்திரம் வந்து கடகராசிக்கு ரொம்ப நல்ல பலன் தருது. செல்வ செழிப்பு, எனக்கு ஐஸ்வர்யம் பெருகணும், மிகப்பெரிய அளவுக்கு எனக்கு பொருளாதாரம் உயரணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய கடகராசிக்காரர்கள் எப்பொழுதுமே சொல்லிக் கொண்டிருக்க வேண்டிய மந்திரம் லலிதாம்பிகை பெயரை சொல்ல, ஓம் லலிதாம்பிகையே நமகான்னு சொல்லலாம். அப்படி சொல்லிக்கொண்டே வருகிற போது உங்களுக்கு பெரிய வளர்ச்சி வரும். இப்போ பாடல்கள் கூட இருக்கு, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே அப்படின்னு பாட்டு இருக்கு, உங்களுக்கு தெரியும். நீங்க லலிதாம்பிகை மந்திரத்தை நிறைய சொல்லணும். எப்படி சொல்லணும்? ஜபம் செய்வதை போல சொல்லிக்கிட்டே வரணும். அந்த மந்திரத்தை வாய் விட்டு சொல்வதை விட மனசுல சொல்லிக்கிட்டே வாங்க. அப்போ உங்களுக்கு ஒரு பெரிய வளர்ச்சி வருவதை பார்க்கலாம். கண்களை மூடிக்கொண்டு விரல்களில் சின்முத்திரை வைத்துக்கொண்டு அப்படி நீங்க அமைதியா உட்கார்ந்து ஓம் லலிதாம்பிகையே நமகான்னு ஒரு 108 முறை டெய்லி சொல்லிக்கிட்டு வாங்க. ஃபினான்ஷியலாக ஒரு பெரிய ஒரு வளர்ச்சி உங்களுக்கு வருவதும், கணவன் மனைவி உறவுல ப்ராப்ளம் இருக்கக்கூடிய குடும்பங்களில் அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகிறதையும் கூட நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். நீங்கள் ஏற்றக்கூடிய அந்த தீபத்தில் முடிந்தால் ஒரு டைமண்ட் கல்கண்டையும் போட்டு வைக்கலாம். அப்படி போட்டு வச்சுட்டு இந்த லலிதாம்பிகை நமகான்ற மந்திரத்தை நீங்கள் சொல்லிக் கொண்டு வருகிற போது அதி அற்புதமான பலன்கள் இந்த தை மாசத்துல நீங்கள் ஃபீல் பண்ண போறீங்க. உங்கள் வாழ்க்கை உயர்வாக இருக்க போகிறது. இப்போ இது வரைக்கும் நம்முடைய ராசி பலன்களை பார்த்தோம். இந்த தை மாதம் நம்மளுடைய ராசிக்கு என்ன பலன்கள், என்ன pariharam செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு நான் விளக்கமாக சொல்லியிருக்கிறேன். அதை நீங்கள் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதம் நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதுலேயும் மிக முக்கியமாக காணும் பொங்கல் வருது பாருங்க. அதாவது 17 உங்களுக்கு வந்து 15ஆம் தேதி பொங்கல்னு சொன்னோம், 16ஆம் தேதி மாட்டுப் பொங்கல், 17ஆம் தேதி காணும் பொங்கல். இந்த காணும் பொங்கல் தான் பழைய காலத்தில் எப்படின்னா வச்சுருந்தாங்கன்னா, திருமணத்திற்கான ஒவ்வொரு ஒரு வீட்டில் பையன் இருப்பாங்க, ஒரு வீட்டில் பொண்ணு இருப்பாங்க. எங்கே சந்திப்பது? அதை சந்திப்பதற்கு உரிய நாளாகவும் இந்த காணும் பொங்கல் இருந்தது. எங்கள் வீட்டில் பையன் இருக்கா, உங்கள் வீட்டில் பொண்ணு இருக்கான்னு சொல்லி குடும்பங்களெல்லாம் ஒட்டுமொத்தமாக ஒரு இடத்துல சந்திக்கும். அதன் பிறகுதான் அந்த பெண் பார்க்கும் படலங்களெல்லாம் நடந்த இன்றைக்கி மேட்ரிமோனியல் சைட்ஸ் வந்துருச்சு. அன்னைக்கு வந்து இருந்த ஒரு வசதி காணும் பொங்கல் தான். அதை வைத்துக்கொண்டு தான் பிறகு அடுத்து திருமணம் ஃபிக்ஸ் ஆகும். அடுத்து 2-3 மாதங்களில் திருமணம்லாம் நடந்து வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். அதற்குரிய காலகட்டம் இது. இந்த மாதம் நடக்க போகிற சில விசேஷங்களை நான் வந்து சொல்லணும்னு நினைக்கிறேன். பஞ்சாங்க குறிப்புகள் சொல்லணும்னு நினைக்கிறேன். அது கேட்டிங்கன்னா சேலத்தில் வந்து சூறாவளி காற்றோடு இந்த மாதத்தில் மழை இருக்கும் என்று பஞ்சாங்கம் குறிப்பிடுகிறது. சென்னைக்கு வடகிழக்கில் குறைந்தழுத்த தாழ்வு மண்டலம், இந்த காற்று குறைந்தழுத்த தாழ்வு மண்டலம் இருக்குது பார்த்தீங்களா, அது ஒன்று உருவாகும்னு இருக்குது. கடலூரிலே குட்டி புயல் வரும் என்றும் பஞ்சாங்கம் குறிப்பிடுகிறது. அதே போல் கம்பளி பூச்சிகளுடைய தொல்லை இருக்கும் இந்த மாதம், இந்த தை மாதத்தில் அப்படின்னு பஞ்சாங்கங்கள் குறிப்பிடுகின்றன. தென் மாவட்டத்திலே கடும் புயல் இருக்கும் என்றும் பஞ்சாங்கங்கள் குறிப்பிடுகின்றன. இங்கே நான் சொன்ன பலன்கள் எல்லாம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதத்துடைய கிரகநிலைகளின் அடிப்படையில் வைத்து தான் பலன் சொன்னேன். எப்படின்னா, மிதுனத்திலே குரு பகவான், சிம்மத்திலே கேது பகவான், அதே போல் மகரத்திலே சூரியன், புதன், செவ்வாய், சுக்கிரன், கும்பத்திலே ராகு, மீனத்திலே சனி பகவான். இது போக டெய்லி சந்திரனுடைய சஞ்சாரம் இவற்றின் அடிப்படையில் வைத்துதான் இந்த மாத பலன்களை உங்களுக்கு நான் வழங்கியிருக்கிறேன். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் எங்களிடம் ஜோதிட ஆலோசனை பெற விரும்பினால் இங்கேயே எங்களுடைய செல்போன் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி ப்ரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நான் நீங்கள் நேரடியாக சந்திக்கலாம். சென்னையில் டி நகர்லேயும் நங்கநல்லூர்லேயும் நம்ம ஆஃபீஸ் இருக்குது. நேராக வர முடியாதவங்களுக்கு ஆன்லைன் கன்சல்டேஷன் உண்டு. உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்ட காத்திருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன்.